இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். இந்த ரெண்டு வசனங்களும் கர்த்தர் நமக்கு செய்கிற ஒரு காரியத்தை சொல்லுகிறது. சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். யாரை தாங்குகிறாராம்? நல்ல மனுஷனை கர்த்தர் தாங்குகிறார், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு ஆசீர்வாதம், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. சில நேரங்களில நம்மை அறியாமல் அல்லது நாம் அறிந்து சில தவறுகளை செய்து விழுந்து போகிறோம். ஆகிலும் வேதத்துல சொல்லப்படுகிறது, அவன் தள்ளுண்டு போவதில்லை. வேதம் சொல்லுகிறது, விழுகிறவனை தூக்கி விடுகிற தேவன், விழுகிறவனை தாங்குகிற தேவன். நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை தூக்கி விடுகிற தேவன், தள்ளி விடுகிற தேவன் அல்ல, உங்களை தூக்கி நிறுத்துகிற தேவன். அறிந்தோ அறியாமலோ செய்த எல்லா தவறுகளையும் அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய கரத்தை நீட்டி உங்களை தூக்கி விடுகிறார். உங்களுடைய கால்களை கன்மலையின் மேல் உறுதிப்படுத்துகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். உம்முடைய கிருபையுள்ள கரம் அவர்கள் மீது வருவதாக, உம்முடைய நன்மை செய்கிற கரம் வருவதாக. அன்று ஒருவராகிலும் தள்ளப்பட்டு போகக்கூடாது. விழுகிறவர்களை தூக்கி விடுகிற தேவன், உம்முடைய கரம் தாங்கட்டும், உம்முடைய கரம் தூக்கி விடட்டும், உம்முடைய கரம் நன்மை செய்யட்டும், பலப்படுத்தி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.